அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, நம் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியை நமக்கு ஏற்படுத்தின சத்தியத்தை குறித்து அவருக்கு நன்றி சொல்வோம். இந்த நாளிலும் பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு வாக்குத்தத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வாக்குத்தத்தம் தான். ஒரே வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்து. சரி, பழைய ஏற்பாடின்படி காரியத்தை பார்ப்போம். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை கொடுப்பேன், அவங்க கொடுத்த வாக்குத்தத்தம். அங்கே பார்த்தீங்கன்னா அது அவர்களுக்காக கொடுக்கப்பட்டது. அந்த கானான் தேசத்துல நீதியும் பரிசுத்தமும், பரிசுத்தமும் நீதியும் நிறைந்த அந்த தேசம். அங்கே இந்த பரிசுத்தமும் நீதியின்படி நீங்க நடக்கும்போது உங்களை ஆளுகை செய்யும்படியாக மேசியா என்கிற ஒருவர் வருவார். அவர் தான் உங்களை ஆளுகை செய்வார். அந்த மேசியா என்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க பரிசுத்தத்திலும் இல்லை, நீதியின்படி நிற்கலை, அந்த மேசியாவை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவங்களுக்கு கொடுக்குற வாக்குத்தத்தம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கானான் தேசத்துக்கு போறதுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட எல்லா வாக்குத்தத்தமும் பாருங்க. இந்த வாக்குத்தத்தம் எல்லாமே சுதந்திரித்துக் கொள்வதற்காக தான் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தமா இருக்கும். நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரே வாக்குத்தத்தம், அவர்களுக்கு கானான் தேசத்தை கொடுப்பேன்னு சொன்ன வாக்குத்தத்தம். நமக்கு வாக்குத்தத்தம் என்ன தெரியுங்களா? ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரத்துல இருபத்தி ஐந்தாவது வசனம். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரத்துல இருபத்தைந்தாவது வசனம் பார்த்தீங்கன்னா, நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். நித்திய ஜீவன், மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கை, மரணமே கிடையாது, அப்படி ஒரு வாழ்க்கை. அதை நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். இந்த ஒரு வாக்குத்தத்தம் தான் நமக்கு புதிய ஏற்பாடின் காரியத்தின்படி பார்த்தால் என்ன காரியம் பார்த்தீங்கன்னா, அப்ப இந்த ஒரு வாக்குத்தத்தம் அடைவதற்கு அதை தான் சொன்னாரு. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவ்விரண்டையும் எவ்விரண்டையும் பரலோகத்துக்குள்ளதோ இந்த பூமியில நீங்க எது எல்லாம் உங்களுக்கு பூமியில் தேவைப்படுதோ அதையும், அதுதான் அதுக்கு ஒரே காரியம், தேவனோட ராஜ்யத்தையும் நீதியும் தேடணும். அந்த நீதியின்படி தான் நமக்கு கொடுத்த ஒரே வாக்குத்தத்தம் நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். இப்ப பார்த்தீங்கன்னா அப்போ இவங்கெல்லாம் அதை அடையலையா?
பழைய ஏற்பாடுல அவங்க அடையலையா? சரி, இப்ப காரியத்துக்கு வருவோம். இப்போ அதே அப்போஸ்தலர் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல ஏழாவது வசனத்தை பவுல் வந்து வெளிப்படுத்துறாரு. இங்க பாத்தீங்கன்னா மேலே பரலோகத்துக்கு உள்ளாகல்ல, பரலோகத்திற்கு வெளியே இரவும் பகலும், அதாவது இருபத்தி ஆறாம் அதிகார ஏழாவது வசனம், இரவும் பகலும் இடைவிடாமல் ஆராதனை செய்து வருகிற நம்முடைய பன்னெண்டு கோத்தரத்தாரும் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்று நம்பி இருக்கிறார்கள். அகிரிப்பா ராஜாவே, அந்த நம்பிக்கையில் நிமித்தமே யூதர்கள் என் மேல் குற்றம் சுமத்துகிறார்கள். இப்ப பாத்தீங்கன்னா இரவும் பகலும் பன்னெண்டு கோத்தரத்தார், யாக்கோபுடைய பிள்ளைங்க, இங்க எல்லாமே வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டும் என்று நம்பி இருக்கிறார்கள். எங்க நம்பிக்கை தெரியுங்களா? அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறணும், அதுதான் பரலோகம். தேவன் சொன்ன பாலும் தேனுங்க ஓடுகிற தேசம், இந்த கானான் தேசத்தை தேவன் பரலோகத்திற்கு மாடலாக தான் வைத்தார். ஆனால் அதை அவர்கள் அடையாமல் போனார்கள். இந்த வேளையிலும் அவர்கள் பரலோகத்திற்கு வெளியே தான் இருக்கிறாங்க. இதுக்கு உள்ள போகணும் என்றால், இந்த பரலோகத்துக்கு உள்ள போகணும் அப்படின்னா அந்த நித்திய ஜீவனை ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனத்துல வாசிக்கிற வார்த்தையின்படியே நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். அந்த நித்திய ஜீவன் வேறு யாரும் அல்ல, அதே ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரத்துல பதினோராம் வசனம் வாசிக்கிறேன். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார், அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே அந்த சாட்சியாம். வேறு யாரும் அல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகையின் போது நாம் எல்லோரையும் அழைத்து கொண்டு போகும்போது மாத்திரம்தான் மேலே அங்க இருக்கிற அந்த பன்னெண்டு கோத்தர்த்தாரும் அந்த வாக்குத்தத்தத்தை பெறுவார்கள். இதுதாங்க இதுக்குள்ள காரியம். நம் பரிசுத்தாவியின் அந்த நாள் வெளிப்படுத்தின அந்த காரியத்திற்காக நன்றி சொல்வோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.